விட்டேன், கடத்தி விட்டேன்.
ஏன் குட்டியே
அப்ப அந்த சாமி குட்டியான்
குட்டியா என்ன பார்த்தா குட்டின்றா?
உன்னை பார்த்தா சொல்றேன்.
டேய், நான் என்னடா அவன் சொல்றது? காலா காலத்துல அவன் கையில ஒரு குட்டி கொடுத்துருந்தான், இந்த நிலைமைக்கு வந்திருப்பான்.
குட்டியா குத்துருப்பேன், அவங்க ஒன்னா கூட்டி தான் குத்துருப்பேனே.
சரி வீட்டு என் தங்கையை அடிச்சு சித்திரவதை செய்தேன். டேய், உனக்கு என்னடி நான் துரோகம் செய்தேன்?
நீ செஞ்ச துரோகத்தை சொல்றத கழுவா. அன்று ஒரு சமயத்தில் என்னை பார்த்து என்ன வார்த்தை உரைத்தாய் என்று நினைவு இருக்கிறதா? அடிக்க மோகனா, இந்த நாட்டுக்கு மட்டும் நீ மகாராணி, இந்த வீட்டுக்கு என்னைக்குமே வேலைக்காரின்னு சொன்ன பாரு, அன்னைக்கு வச்சிருந்தா உனக்கு செக்கு. டேய், இந்த வேலைக்காரி செய்யக்கூடிய வேலையை பாத்துட்டியா?
தம்பி சந்திரசேகர்
போயா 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 போயா.
டேய், வாடங்க.
ஏமா சாவுகரியமா போச்சு. கட்டி இந்த மாட்டை அவுத்து விட்ட மாதிரி ஆகி போச்சு. போய் எங்கன்னா மேய்ஞ்சிங்க போ.
என்ன யாரா கேக்குறவன்? இந்த அம்மாவை கேக்குறதுக்கு அவனுக்குடா தைரியம் இருக்குது. டேய், என்னை தொட்டு தாலி கட்டி என் புருஷனே போய் சேர்ந்துட்டான்.
ஆ
அந்த கிழ பையன் கட்டின தாலி என் கயித்துல இருக்கலாமா?
ம்
இந்த தாலி பண்ற வேலை இருக்குது பண்ற பையா.
என்ன
இது நின்னா குத்துது, வக்கந்தா குத்துது, குனிஞ்சா குத்துது, நிமிந்தா குத்துது, ஒரு கிழிச்சா குத்துது. அப்படியாப்பட்ட தாலி என் கழுத்துல இருக்கலாமா?
அது கட்டுறதே குத்துறதுக்கு தானே.
What you mean?
வாட்டி தான்
அப்படின்னு என்னடா? டேய், இந்த தாலியை நான் அறுத்து தரேன், உன் பொண்டாட்டிகள் இருந்து கட்டிடு.
சரியா? கொண்டு என் பொண்டாட்டி கழுத்துல மாட்டணும்னு வச்சுக்கோ, என் பொண்டாட்டி ஒன்று மாதிரி தேவையா தான் போடுவான்.
டேய் டேய்,
ஏன் ஒருத்த ஒருத்தன் சொல்ல அவ்வளோ கோகுத்தா?
எப்படி நம்ம கோப்பானுங்க? ஒருத்த ஒருத்தனும் வரேன் நம்ம கிட்ட இருந்து புடின்னு போவாங்க இந்த சத்தான்.
எத்தனை பேர் வந்துக்கிறான் பார்.
டேய், இந்த தாலி எதுக்கு தெரியுமா உனக்கு நான் அர்த்தம் கொடுத்தேன்? இந்த தாலி என் கழுத்துல இருந்தா கல்யாணம் ஆன பொண்ணுன்னு சொல்லிட்டு வரவே மாட்டாங்க. அதனால என் மாமனங்களாம் வெயிட்டிங்ல இருக்கிறாங்கடா.
அதனால தாலி தான் குத்தலான்னு பாக்குறேன்.
அப்படியே அப்படியே மெத்த மேல போறேன், அத்தனை பேரை உள்ள தள்ளுறேன், அத்தனை பேரை முடிச்சுட்டு வெளியே வரேன். கதவு திறந்து வைங்க மாமா, பாலு பழம் பூ எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைங்க, வந்துடுறேன்.
மோகன் ரெடி பண்ற மோகன்.
பாருங்களேன், எனக்கு உடம்பெல்லாம் ஒரு மாதிரி
ஆ போமா மாமா இருந்து போ.
என்னடா டேய்
கை வச்ச சாக்கடி.
சாகடிக்குதா?
அந்த அளவுக்கு பயம் கிடையாது.
என்னங்க முன்ன மாதிரி
ஏய்
ஏம்பா எட்ட எட்ட நின்று தான் பேசுங்களாம்.
சொல்லு செல்லம்.
ஒரு நேரம் போல ஒரு நேரம் இருக்க மாட்டேங்குது என் உடம்பு.
அப்படியா?
அதனால எனக்கு பெட் ரெஸ்ட் தேவை.
அதனால
நம்ம லாங் ட்ரிப் போலாமா?
லாங் ட்ரிப்பா?
லாங் ட்ரிப் போலாமா?
சரி, உனது விருப்பமானது அதுவா?
என்னங்க ரொம்ப தூரம் போனுங்க.
அப்படியா?
எங்கெங்க போலாம் தெரியுமா?
எங்க?
ஊட்டி, கொடைக்கானல், காஷ்மீர், பீகார், சென்னை, பெங்களூர், ஆந்திரா, ஹைதராபாத்.
சாவு தோப்பு முள்ளியால் தோப்பு.
சரி, உனது விருப்பம் அதுவான மறுப்பை தெரிவிக்கப் போகின்றேன்.
பத்தாவது பட்டு பட்டுன்னு வார்த்தை போடுங்க.
உனக்காக ஆடிக்கார் தயாராக இருக்கின்றது.
No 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 no.
ஏன் பண்ண?
ஏய், என்ன நோவுது? நோவுது இல்லடா, நோன்னு சொன்னேன். என் ஒன் நோ. இங்க பாருங்க, ஆடி கார்ல வேணாம்.
ஏன்?
உங்களுக்காக ஓனர்கிட்ட அடம் பிடிச்சி 1.5 லட்ச ரூபாய் வாங்கி உங்களுக்காக நான் புல்லட் வண்டி வாங்கி கொடுத்தேன் பாருங்க. அந்த புல்லட் வண்டியிலே நீங்க எடுத்துன்னு வந்து பெட்ரோல் போட்டுன்னு வண்டி என் வீட்டுக்கு முன்னாடி நின்னுட்டீங்கன்னு வச்சுக்க, நான் போய் பாத்ரூம்ல அப்படியே ஃப்ரெஷ்ஷா குளிச்சுட்டு என் தலையை அப்படியே நீட்டா சிக்கு அடிச்சுக்கணும், லூஸ் ஹேர் விட்டுக்கணும், டைட்டா லெகின்ஸ் போட்டுக்கணும், டைட்டா டாப் போட்டுக்கணும்.
ஐயோ,
நான் சால்லாம் போட மாட்டேன், ஃப்ரீயா தான் இருப்பேன். அந்த புல்லட்டு வண்டியில நான் ரெண்டு பக்கம் கேலை இப்படி போட்டுக்கணும், உன் தொப்பி நான் அப்படி இருக்கு புடிச்சுக்கணும். நம்ம ரெண்டு பேரும் போனோம்னா அப்படி இருக்கும் பாரு.
நீங்க டுப்பு டுப்பு டுப்புன்னு வண்டியில் போனீங்கன்னு வச்சுக்கோ, லாரிக்கார வந்து எது ஏது
போனால் போய் மட்டும் விட்ற.
என்னங்க சொல்றீங்க?
உனது ஆசை நான் நிறைவேற்றி விட்டேன்.
அப்படியா?
எனது ஆசை நீ நிறைவேற்ற வேண்டும்.
என்னங்க சொல்லுங்க?
என் நாட்டில் தலையெடுத்து உன்னிடத்தில் இருக்கிறது.
ஆமா, ஐயோ இவ்வளவு சிம்பிள்.
செல்லாது எனக்கு சிம்பிள் மேட்டர்.
இங்க பாருங்க, இந்த நாடு நகர சொத்து பத்தி என் பேர்ல இருப்பதை விட அது உங்க பெயர் இருந்தாங்க எனக்கு பெருமை.
சரியான யோசனை.
நீங்க கண்ணு மூடுங்க, கையை நீட்டுங்க, அடுத்த நிமிஷமே உயில் சாசனம் உங்களுடைய கரத்து.
அப்படியா? ஆகட்டும்.
கண்ணு மூடுங்களா, கையை நீட்டுங்களே.
மூடிவிட்டேன், நீட்டி விட்டேன்.
அத்தான், ராஜா, செல்லம், என் தங்கம், என் வைரம்.
ஆ,
ஆடா இட்லி குண்டா போய் சேர்றா.
கட்டின கணவனையும் வச்சுட்டா, சைடில் வச்சிருந்த ஆளையும் வச்சுட்டா. ஏமா கேட்கறதுக்கு ஆளே கிடையாது. நான் வேணாம், 5 ரூபா 5 ரூபா 5 ரூபா ரேட்டு கம்மினா. நீ காசே வேணாம், சும்மாவா காசு கிடையாது.
நானா 5க்கும் 10க்கும் போற தாசி நினைச்சுங்கிறியா?
சும்மா தானே அந்த வரைக்கும் வரத்துக்கு.
கோடி கணக்குல சொத்து இருக்குதுடா அம்மா பேர்ல. அப்படி இருக்குமா நான் ஏன்டா அப்படி போனோம்? டேய், ஆனா ஒண்ணுடா, இந்த அம்மா நான் வயிற்றுக்கு கஞ்சி இல்லாம கூட இருப்பேன்.
ஆ என்ன ஆனால் குஞ்சு
ஏய், மெது மெதுன்னு தலை சாஞ்சி படுக்க நெஞ்சு வேணும். ஆனா இந்த ஊரை தான் நான் செலெக்ஷன் பண்ண போறேன்.
எந்த ஆம்பளை நெஞ்சு வேணும்னு பாரு.
இந்த கத்தி அப்படியே நீட்டிக்கின்னு போவானா, இந்த கத்தி நீட்டிக்கினே போய் எங்க போய் நிக்குதோ அவன் தான்.
ம் ஆ அதான்.
எல்லாம் திருட்டு மொய் மொய் இருக்குதுங்க பாரு. எல்லாம் அட்டண்டன்ஸ் போட்டதுங்க தான்.
உனக்கு தான் ஃபர்ஸ்ட் டோக்கன் பா.
அவனுக்கு இப்பவே எடுத்து போட்டு அடிக்குதுடா.
ஆச்சு அவரே கூட்டின்னு போ.
முதல் டோக்கன் உனக்கு தான்.
இதோ இவரு என் மாமா விட்டுறாரு கூட்டின்னு.
என்னடா குரல் அது?
ஐயோ, அடிப்பாய், ரெண்டு கொலை பண்ணிட்டு போன.